கௌரவ தவிசாளர் அவர்களே, இந்த வரவு செலவு திட்டத்திலே கிழக்கு மாகாணம் அநேகமாக முற்று முழுதாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிற என்ற செய்தியையும் நான் சொல்லி வைத்தாக வேண்டும். கிழக்கு மாகாணத்தினுடைய அபிவிருத்திக்கென்று எந்த ஒரு விசேட நிதியும் இந்த பட்ஜெட்டிலே ஒதுக்கப்படவில்லை. வடக்கு வடக்கு மாகாணத்துக்கு பாரிய அளவில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. பாலங்கள் கட்டுவதற்கு, வீதிகளை புனரமைப்பதற்கு ஐயாயிரம் மில்லியன் என்று ஃபைவ் பில்லியன் என்று பாரிய அளவில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நாங்கள் வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம், நன்றி தெரிவிக்கின்றோம். அதே போன்று கிழக்கு மாகாணம் யுத்தத்திலே மிக மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். மூன்று இன மக்களும் ஒற்றுமையோடு வாழுகிற ஒரு பிரதேசம். கிழக்கு மாகாண சபைக்கு கூட போதிய அளவு நிதி அரசாங்கத்தால் கிடைப்பதில்லை. மிக குறைந்த நிதிதான் அந்த மாகாணத்துக்கு கிடைக்கிறது. அந்த மாகாணம் இயற்கை செயற்கை அனர்த்தங்களால் அழிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். அண்மை காலங்களில் ஏற்பட்ட இரண்டு மூன்று வெள்ளங்களில் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பாலங்கள், வீதிகள், நிறைய பாடசாலை கட்டிடங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை மீள கட்டி எழுப்பதற்கு எந்த ஒரு நிதியும் இதுவரை ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, இந்த பட்ஜெட்டிலே நேற்று ஒதுக்கப்படாவிட்டாலும் அரசாங்கம் அரசாங்கத்திடம் இருக்கின்ற மூலதன நிதி ஒதுக்கீடுகளிலே இருந்து இன்னும் ஒதுக்கீடு செய்ய முடியும். ஆகவே கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற பல்வேறுபட்ட வேலை திட்டங்களுக்கான நிதிகளையும் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக தென்கிழக்கு பல்கலைக்கழகம் பல்வேறுபட்ட தேவைகளோடு இருக்கிறது. இன்னும் பல மாணவர் பல ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு போதுமான கட்டிடங்கள் இல்லை, போதுமான வசதிகள் இல்லை. ஒவ்வொரு முறையும் வெள்ளம் வருகின்ற போது வருடத்துக்கு இரண்டு தடவை சுமார் இரண்டு மூன்று அடி தண்ணி நிறைந்து முழுவதும் மூட வேண்டிய நிலை இருக்கிறது. பல்கலைக்கழகத்துக்கு நுழைய முடியாத அளவு வெள்ளம் நிறை வெள்ளம் நிறை நிறைந்து செல்கிறது. ஆகவே அந்த பல்கலைக்கழகத்தினுடைய அபிவிருத்திக்காக, அந்த நிரந்தரமான வெள்ளத்திலிருந்து பாதுகாப்பதற்காக அந்த பல்கலைக்கழகத்துக்கு நிதிகளை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அதே போன்று கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற ஒலுவில் துறைமுகம் கட்டப்பட்டு அப்படியே இருக்கிறது. அதை புனரமைத்து அது ஒரு பிரயோசனப்படும் வகையிலே அங்கிருக்கின்ற ஆயிரக்கணக்கான பத்தாயிரக்கணக்கான மீனவர்கள், முழு கிழக்கு மாகாண மீனவர்களுக்கு கூட ஒழுங்கான ஒரு துறைமுகம் இல்லை. தெற்கிலே பல துறைமுகம், தெற்கு மாகாணத்திலே ஒவ்வொரு பிரதேசத்திலும் துறைமுகம் இருக்கிறது. ஆனால் மொத்த முழு கிழக்கு மாகாணமும் மீன்பிடி துறையிலே ஒரு ஒரு முக்கியமான பொருளாதாரத்தை கொடுக்கின்ற மாகாணம். ஒரு மீன்பிடி துறைமுகம் கூட கிழக்கு மாகாணத்திலே கிடையாது. திருமலை துறைமுகம் கூட மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலே இருக்கிறது. வாழைச்சேனை துறைமுகம் மிகச்சிறிய ஒரு துறைமுகம் அல்லது. ஆகவே கிழக்கு மாகாணத்திலே உருவாக்கப்பட்ட அந்த துறைமுகத்தை கட்டியெழுப்பி அதற்கு தேவையான வசதிகளை செய்து அங்கிருக்கின்ற பாதிப்புகளை சரி செய்து அதனை கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதே போன்றுதான் கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற பாடசாலைகள், தொழில்நுட்ப கூடங்கள் பல்வேறுபட்ட தேவைகளோடு இருக்கிறது. ஆகவே அதே போன்று வீதிகள், பாலங்கள் கட்டப்படாமல் உடைக்க உடைந்த நிலையிலே இருக்கிறது. ஆகவே இவற்றை சரி செய்வதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடுகளை அரசாங்கம் செய்ய வேண்டும். ஆகவே அரசாங்கத்தினுடைய ஒரு கவனம் கிழக்கு மாகாணத்தை கட்டியெழுப்பதில் இருக்க வேண்டும். கடந்த தேர்தலில் மிக அதிகமான மக்கள், மூவின மக்களும் உங்களுடைய இந்த அரசாங்கத்தினுடைய வெற்றிக்காக வாக்களித்தவர்கள். ஆகவே அரசாங்கத்தினுடைய கடமை அவற்றை செய்வதற்கு முனைவது. அந்த அடிப்படையில் உங்களுடைய கவனம் அந்த கிழக்கு மாகாணத்தை கட்டியெழுப்பதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடுகளை நீங்கள் செய்வதும் சந்தர்ப்பத்தை கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போன்றுதான் பல நீர்ப்பாசன கால்வாய்கள், இரண்டு குளங்களை ஒன்றிணைப்பதன் மூலம் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்படுகிற வெள்ளம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே பெய்கின்ற மழைகளால் அல்ல, மலையக பகுதியிலே, மத்திய மாகாணத்திலே, ஊவா மாகாணத்திலே பெய்கின்ற அவ்வளவு மழையும் கிழக்கு மாகாணத்தை நோக்கி வந்து மட்டக்களப்பு ஆறிலே விழுவதால் ஆறு மட்டக்களப்பு வாவி நிறைந்து அந்த பிரதேசம் முழுவதும் தண்ணி காடாக மாறி மக்கள் வெளியேறுகிறார்கள், வீடுகள் பாதிக்கப்படுகிறது. ஆகவே இவற்றை தடுப்பதற்கான பல பெரிய பாரிய குளங்களை, மட்டக்களப்பிலே இருக்கிற குளங்களை ஒன்று சேர்த்து அதனை ஊடாக ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை விவசாயம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. அந்த தண்ணீரை சேமித்து வைக்க முடியும். அதற்கான பல திட்டங்கள் நீர்ப்பாசன திணைக்களத்திடத்திலே இருக்கிறது. அது தொடர்பான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கியின் உதவியுடன், உலக உணவு திட்டத்தின் உதவியுடன் ஏற்கனவே பல திட்டங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, இந்த இவ்வாறான வேலை திட்டங்களினால் கிழக்கு மாகாணம் என்பது உங்களுக்கு அதிக கூடிய அதி உச்சபட்ச நெல்லை அந்த நாட்டுக்கு அரிசியை கொடுக்கின்ற மாகாணம், ஆகக்கூடிய மீன்பிடித்துறையிலே ஒரு முன்னேற்றமான மாகாணம். ஆகவே இந்த சூழ்நிலைகளிலே இந்த மாகாணத்திலே இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வைத்து இந்த மாகாணத்தினுடைய அபிவிருத்தி பணிகளை நிறைவு செய்ய வேண்டிய கடமை, பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஆகவே அந்த வகையிலே நீங்கள் முயற்சிகள் எடுக்க வேண்டும். அதே போன்று கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற பாடசாலைகளுடைய கல்வியில் இருக்கிற மிக இந்த நாட்டிலே மிக ஆக அடிமட்ட நிலையிலே தான் கிழக்கு மாகாணத்தினுடைய கல்வியும் இருக்கிறது. ஆகவே அவற்றை முன்னேற்றுவதற்காக ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறது. எல்லா பாடசாலைகளிலுமே சில பிரதேசங்கள் தவிர அநேகமான பிரதேசங்களில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது. ஆகவே இந்த சூழ்நிலைகளிலே இவற்றை செய்வதற்கு தேவையான அனுமதியை நீங்கள் க- அண்மையில் கூட அஹ், கல்வி அமைச்சர் அவர்கள், எங்களுடைய கௌரவ பிரதம அமைச்சர் அனுமதி வழங்கியிருந்தார். இன்னும் அதிகமான கட்டிடங்களை நிரப்புவதற்கு தேவையான அனுமதிகளை வழங்க வேண்டும் சந்தர்ப்பத்திலே நாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். குறிப்பாக கௌரவ அஹ், நீதி அமைச்சர் அவர்களுடைய